நம்ம அரவிந்த் இருந்துட்டு இந்த ஒரு விஷயத்த சத்தியமா எதிர்பார்த்திருக்கவே மாட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது நம்ம மல்லி விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னா, வெண்பாவ பத்தி வெண்பா வந்து பார்த்தீங்கன்னா மல்லி மேல பாசமா இருக்காங்க. மல்லி இருந்துட்டு வெண்பா மேல பாசமா இருக்காங்க. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வெறும் கேர்டேக்கர் வேலைய மட்டும் தான் செஞ்சாங்க. பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் நடந்தது. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிராமா தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ அத விட ஒரு படி மேல போய் நம்ம விஜய் இருந்து அதாவது மல்லி இருந்துட்டு விஜய லவ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும், அதே மாதிரி நம்ம விஜயோட மனசுலயும் வந்து பார்த்தீங்கன்னா மல்லி இருந்திருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தெரிய வருது. இது உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷாக்கிங்கான ஒரு விஷயம் தான். ஏன்னா அரவிந்துக்கு தெரிய வருது அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா அரவிந்த் என்ன பண்ணுவாரு அப்படின்றதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய குழப்பமா இருக்கும். ஒண்ணு நம்ம மல்லியை வந்து பார்த்தீங்கன்னா விஜய் கூட சேர்த்து வைக்கணும். இல்ல அப்படின்னா இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்தணும். இல்ல அப்படின்னா அவங்க 2 பேரையும் ஒண்ணு சேர விடாம இவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லியை கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணணும். இப்படி என்ன முடிவு எடுக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா தெரியாம தவிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இவங்க அதாவது விஜய் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் இருந்துட்டு இந்த அளவுக்கு ஆஷாவும் இந்த அளவுக்கு கோவமாவும் வந்து பார்த்தீங்கன்னா பிஹேவ் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் இருந்துட்டு அப்படி ரியாக்ட் பண்ணாமல் இருந்தால் தான் அது வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை. ஏன்னா அவரோட மனசுக்குள்ள நிறைய குழப்பங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்கு. 1 2 கிடையாது, நிறைய குழப்பங்கள். ஒரு பக்கம் நம்ம மல்லி கழுத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இருந்த தாலி, அது எதுக்காக இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மல்லி வச்சுக்கிட்டு இருந்தா அப்படின்றது. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஏற்றுக்கவே முடியாத ஒரு செயல் நடந்துட்டு இருக்குன்னா இந்த கல்யாண ஏற்பாடு தான். அந்த கல்யாண ஏற்பாடுகள் நடக்கிற ஒரு பிரச்சனையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா அவரால் வந்து எதையுமே யோசிக்க முடியல. அதுதான் மிகப்பெரிய உண்மை. இப்படி எல்லாமுமா வந்து பார்த்தீங்கன்னா அவரோட மனசுக்குள்ள போய் ரொம்ப குழப்பத்தை வந்து பார்த்தீங்கன்னா உண்டு பண்ணிட்டு இருக்கு. இந்த குழப்பத்தினால அடுத்தடுத்த பிரச்சனைகள், அடுத்தடுத்த இதெல்லாம் வரும்போது அவரால் தெளிவாக ஒரு முடிவு எடுக்க முடியல. ஏன் தன்னோட சொந்த பொண்ணான வெண்பா சொல்றதையே கேட்க முடியல. அதாவது கல்யாணத்துக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா இப்படியெல்லாம் இருக்கு, ரஞ்சிதா அதை சொல்றதுதான் உண்மைன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா விஜய் நம்புறாரு அப்படின்னா, அதுக்கப்புறம் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னலாம் நடக்கும்னு சொல்லிட்டு வந்து யோசிச்சு பார்த்தாலே யாராலையும் வந்து பார்த்தீங்கன்னா நிம்மதியாக இருக்க முடியாது. அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லியை இப்படிலாம் பேசி ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா கோவத்தோட அந்த வீட்டை விட்டு அமிச்சதுக்கு அப்புறமா நேராக வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி நம்ம மல்லியும் ரொம்பவே சோகத்தோட வீட்டுக்கு போக ஆரம்பிச்சாங்க. அதாவது நம்ம வெண்பா வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கணும், வெண்பாவை வந்து எந்த ஒரு கஷ்டத்தையும் கொடுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இவ்வளோ பெரிய கஷ்டம் வந்து பார்த்தீங்கன்னா வெண்பாவுக்கு வரும். அது மட்டும் இல்லாமல் ரஞ்சிதா மட்டும் விஜயை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அது எந்த அளவுக்கு மிகப்பெரிய பிரச்சனையில போய் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா யோசிச்சு ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. கடைசியில் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா அவங்க பெரியம்மா ரெடியாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம அன்னபூர்ணி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்ததுக்கு அப்புறமா அவங்கள கட்டி பிடிச்சி கதறி எழுதிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி தான் நடந்துச்சு, வெண்பாவை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சித்தி அதாவது அந்த ரஞ்சிதா இருந்துட்டு ரொம்ப அடிச்சு கொடுமை பண்ணி என் கழுத்தெல்லாம் கூட நெரிச்சிருக்காளாம். இப்படி இருக்கிறவள வந்து பார்த்தீங்கன்னா விஜய் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வெண்பாவுக்கு அம்மாவ மட்டும் ஆக்கிட்டாங்க அப்படின்னா, கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா யாராலயுமே ஏத்துக்க முடியாது. அப்படின்ற மாரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா மனசு உடைஞ்சு போய் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நார்மல் தான். பட் இருந்தாலும் அதுக்கப்புறமா தான் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம அரவிந்த் இருந்துட்டு அது எல்லாத்தையுமே கேட்டு ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா, "ஏய் புள்ள நான் உனக்கு அப்பவே சொன்னேன்ல, பேசாம வந்து பார்த்தீங்கன்னா நீ வந்து விஜயையே கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லிட்டு, நீயும் அவன லவ் பண்ணிட்டு தானே இருந்த. அப்புறம் என்னாச்சு? ஏதாச்சு?" அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா விசாரிக்கும்போது தான், இங்க எல்லா உண்மையுமே அரவிந்துக்கு தெரிய வருது. அதுக்கப்புறம் என்ன முடிவு எடுப்பாரு அப்படின்றத கீழ கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.